ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlog வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து எடுக்கிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜு அன்பாக்சிங் கிளிப்ஸ் எல்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதாவது மம்மி வீட்டு ஃப்ரிட்ஜு வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அதெல்லாம் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம vlog-ஓட வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காத vlog-குள்ளே போய் பாருங்கள். அண்ட் இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி அமையுது, இந்த டேவை நாங்கள் எப்படியெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னாக கொண்டுட்டு போகிறோம், அண்ட் vlog-ஐ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். அண்ட் வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எங்களோட vlog-ஐ முழுசாக பாருங்கள். மறக்காத பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேத்தி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால தலைக்கு நம்மலாம் வந்து குளிச்சிருந்துருப்போம். ஸோ நேத்தி வந்து எண்ணெய் வைக்கல. இன்றைக்கி காலையில் வந்து எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வைக்கிறதுக்காக வந்து ஜஸ்ட்டு சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து குட்டி பையன் வந்திருந்தான். அப்புறம் அண்ணா பொண்ணுலாம் வந்திருந்தாங்களா. ஸோ அவங்களோட ஹேரும் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் வச்சு விட்டாச்சு. குட்டி பாப்பாவுக்கும் சரி, தம்பிக்கும் சரி, என் தம்பி பையனுக்கும் சரி, எல்லாருக்கும் வந்து எண்ணெய் வந்து வச்சு விட்டுட்டேன். அவன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் ஆக்சுவலி அவனை பிடிக்காதவங்க எங்கள் வீட்டில் யாருமே இல்லை. அந்தளவுக்கு அவன் வந்து பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருப்பான். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கெவுரும் கம்மங்கூழ் ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க. சைட் டிஷ்ஷாக வந்து மாங்காய் ஊறுகாய் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. அதை முடிச்சிட்டதுக்கப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய குட்டி பாப்பா நாங்கள் மட்டும் பேங்க்கில் அவருக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேங்க்குக்கு போயிட்டோம். ஸோ நாங்கள் வந்து அவருக்காக வெயிட் பண்ணோம். அவர் உள்ளே போய் சில ப்ராசஸ்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அவர் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிட்டாரா. ஸோ நாங்கள் வந்து அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அம்மா வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து ஃப்ரிட்ஜு வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஸோ அன்பாக்சிங் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற டைம் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிருந்தது. அதனால் வந்து எல்லாரையும் வந்து ஜஸ்ட்டு கூப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டில் என்ன ஒரு விஷயம்னாலும் மேக்ஸிமம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் அதை வந்து பண்ணுவாங்க. அதை வந்து சரின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்து ஷூட் பண்ணி, அதாவது பார்த்துக்கிட்டே வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். அம்மா வந்து இதை ஷூட் பண்ணிக்கோ ஷூட் பண்ணிக்கோ அப்படின்னுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து ரெண்டு பேரால் வந்து ஜஸ்ட்டு அது தூக்க முடியல. அந்த அட்டையை தூக்கும்போது அது வந்து மேலே வந்து அந்த டாப்பில் வந்து போய் இடிச்சுது. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து க்ராஸாக பிடிக்கிறேன், அந்த அட்டையை வந்து மேலே இருக்க அட்டையை வந்து பொறுமையாக வந்து கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சப்போர்ட்டிவாக அண்ணியும் அம்மாவும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு கார்னரில் வந்து தம்பியும் ஒரு கார்னரில் அண்ணாவும் வந்து எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு வழியாக வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜுன்றதுனால ஹைட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது.
பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹையர் பிராண்டில் தான் வந்து எடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்ஜியில் வந்து ஒரு 180 லிட்டர் கெப்பாசிட்டியில் தான் வந்து இருந்தது. பட் வந்து அது நியர்லி அதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜை வந்து மாற்றணும் அப்படின்றதுனால அப்போ புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. அண்ட் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க அக்கா வந்து சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருந்தா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக மேஜிக் கூலிங் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நானும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி, ஸோ நம்ம ஃப்ரிட்ஜை கம்பேர் பண்ணும்போது இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க மேஜிக் ஜோனில் இப்படி வந்து கூலிங்கை இன்க்ரீஸ் பண்ணணும், இப்படி வந்து டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து போட்டுட்டு செக்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, கரெக்டாக இருக்கா, பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டெப்லைசர்லாம் வச்சு கனெக்ஷன்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து அம்மா வந்து பொட்டு வச்சு ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த ஒரு புது விஷயம் எடுத்தாலும் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணியாச்சு. அம்மா வந்து பூஜை வந்து பண்ணிவிட்டு அடுத்து வந்து எல்லோரும் வந்து ஆரத்தி காட்டினாங்க. ஸோ இந்த விலாக், அதாவது இது இந்த விலாகோட கண்டினியூவேஷன் இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். ஈவினிங் வந்து சரி ஓகே ஜாலியாக உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் மூவி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து உட்காந்து மூவி வந்து பார்த்துட்ருந்தோம். அப்போ வந்து குட்டி பாப்பா வந்து அவங்க அப்பா கூட வந்து ஜாலியாக உட்காந்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது அண்ட் க்யூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப்ஸ் எல்லாம் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் அவங்க அப்பா வந்து குட்டி பாப்பாக்காக வந்து பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சாங்ஸ் எல்லாம் வந்து பாட வச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து ஆக்ஷன் வந்து காட்ட வச்சிட்டு இருந்தாங்க. நானும் வந்து அதை பார்க்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அவங்க குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து என்னோட வந்து அவங்களோட தான் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. மூவிஸ் வந்து இந்த மூவி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால வந்து அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய ஒர்க் வந்து அடுத்த ஒர்க் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருந்தேன்.
அப்பாவும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக உட்காந்து டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து ரிமோட்டை வந்து பார்த்திங்கன்னா எங்கே போட்டுட்டாங்க அப்படின்னு தெரியல. அதனால சேனலே மாறாமல் விளம்பரம் வந்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. உட்காந்து தேடி தேடி கொடுக்க சொன்னாங்க. பட் வந்து தேடி பார்த்தோம், இப்போ வரைக்கும் பாப்பா எங்கே போட்டாங்கன்னே தெரியல ரிமோட்டை. அப்படியே வந்து அவங்களாம் தேடி தேடி ரொம்ப டயர்டாயிட்டாங்க. இருந்தாலும் அந்த விடாமுயற்சியை வந்து நம்ம கைவிடக்கூடாது இல்லையா? ஏன்னா ஒரு ரிமோட்டு தான் இப்போதைக்கு இருக்குது. அது கண்டுபிடிச்சாதான் வந்து டிவி வந்து என்ஜாய் பண்ணி பார்க்க முடியும். அடுத்தடுத்த சேனல்ஸ்லாம் வச்சுட்டு என்னென்ன சேனல்ஸில் என்னென்ன மூவிஸ் இருக்குன்னுலாம் வந்து பார்க்க முடியும். அதனால் நானும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிமோட்டை தான் தேடிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் குட்டி பாப்பா சில டைமில் தூக்கிட்டு வந்து கிச்சனில் போட்டுருவா, சில டைமில் தூக்கிட்டு வந்து சிங்க்கு கிட்டே வச்சுட்டு போயிடுவா, சில டைம் வாஷிங் மிஷின் கிட்டே வச்சுட்டு போயிடுவா.
வெளியே கட்டிலில் போட்டு போயிடுவா, அண்ணன் கூடக்குள்ளே போட்டுருவா, அப்புறம் துணியோட ஷெல்ஃபுக்கு நடுவில் எங்கேயாவது போட்டு போயிடுவா. இந்த மாதிரி கண்ட இடத்துல போட்டுட்டு போயிடுவா. ஒரு ஒரு டைமும் எங்களுக்கு தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி என்னவோ தெரியல, வெயிலோட காணல் வந்து அந்த அளவுக்கு இருக்குது, செம்ம ஹீட்டாக இருக்குது. அப்படியே ஹீட்டெல்லாம் அப்படி ஈவினிங் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஏசியே நம்ம போட்டிருந்தாலும் அப்படியே காணல் இறங்கிக்கிட்டே இருக்குது. இதே பகல் நேரத்தில் நம்ம ஏசி போட்டிருந்தோம்னா கொஞ்ச நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஓரளவுக்கு ஆயிடுது, சீக்கிரமாக ஆயிடுது. பட் நைட்டு ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏசி வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா விடிய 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 யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. பட் வந்து ஃபேனுக்கு ஈக்குவலாக கூட ஏசி கூலிங் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு வந்து இல்லை, பெருசாக இல்லை. கிச்சனுக்குள்ளே வந்து நிற்கிறேன், பட் வந்து நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கர பா சாமி பயங்கர புழுக்கமாக இருக்குது. ஃபஸ்ட் நம்ம போயிட்டு ரிமோட் வந்து தேடி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணி மடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த வேலையில் இறங்கிட்டோம்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நைட்டு குக்கிங்க்கு வந்து முட்டை குழம்பு வந்து செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இது பண்ணிவிட்டு அவருக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அவரே வந்து பண்ணிப்பார்.
ஸோ என்னோடய அடுத்த ஒர்க் வந்து என்னென்னா, துணி அதிகமாக இருக்குது. ஸோ துணி வந்து மடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து டைமுக்குள்ளே ஃபுட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க. பட் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவோட சேர்ந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ரைம்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து பாப்பா வந்து ஒரு குளியலை போட்டுட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து தலையை கொஞ்சம் சீவி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால பாப்பாவுக்கு வந்து தலை வந்து சீவி விட்டுட்டு இருந்தேன் நான்.
ஸோ ரிமோட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக யார் கண்டுபிடிச்சாங்கன்னா நான் தான் கண்டுபிடிச்சேன். குட்டி பாப்பா எங்கே போட்டு வச்சுருந்தாங்கன்னா ரூம் ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சாச்சு. துணி ஷெல்ஃப்லேருந்து, பேக்லேருந்து, பெட்லேருந்து, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து, அண்ட் கிச்சனில் கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட பார்த்தாச்சு. அந்த மாதிரி வந்து எல்லாம் பார்த்தாச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே கட்டிலில், சேரில், அண்ட் வந்து வத்தல்லாம் போட்டு வச்சுருந்தோம் அம்மாவோட ரூமில், அப்படி இப்படின்னு எல்லாம் அலசி ஆராய்ஞ்சாச்சு. சரி எங்கே தான் போயிருக்குன்னு ஒரு அதாவது கன்ஃபியூஷன்ஸில் வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து அந்த போர்ச்சுகீ பக்கம்லாம் வந்து போய் பார்த்தோம். அங்கே வேலியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த வேலிக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தாங்க. பட் வந்து என்னால் அது எடுக்க முடியல அப்படின்றதுனால என்னோட ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டேன். அவர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே ஒரு குட்டி பையன் வந்து, அதான் எங்கள் தம்பி பையன், எங்கள் அதாவது பாப்பாவோட மாமா வந்து அவன் அந்த வேலிக்கடியில் வந்து போயிட்டு அப்படியே வந்து அழகாக எடுத்து கொடுத்துட்டான். ஒரு வழியாக ஃபைனலாக வந்து ரிமோட்டு கிடச்சிடுச்சு. சூப்பரா இல்லை?
துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக வந்து இருந்தது. அதுவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் இறங்குறதுனால பயங்கர புழுக்கமாக இருந்தது. சரி கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ஏசி போட்டுட்டு அப்புறம் வந்து துணியை வந்து மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஏசி போட்டு டோர்லாம் லாக் பண்ணியாச்சு. அண்ட் குட்டி பாப்பாவும் வந்து அவங்க மாமாவும் வந்து செம்மையாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஏன்னா வந்து குட்டி தம்பி, அதாவது இவனுக்கு வந்து எங்கள் பாப்பானா ரொம்ப பிடிக்கும். அண்ட் எங்கள் பாப்பாவுக்கு சொல்லவே வேண்டாம், இவன்னா அவ்வளோ அட்டாச்சாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து என்னோடய ஒர்க் வந்து பார்த்துட்டு இருந்தேன், துணி மடிச்சிட்டு இருந்தேன். அண்ட் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒர்க்குன்னு அவங்க ஜாலியாக உட்காந்து மூவிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த விளம்பரம் வர கேப்பில் வந்து அவங்க அப்பா வந்து பப்ஜி விளாண்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து குட்டி பாப்பாவும் தம்பியும் வந்து எகெயின் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணாமூச்சி விளையாடுற மாதிரி கண்ணை மூடி மூடி விளாண்டுட்டு இருந்தாங்க. என் குட்டி பாப்பாவுக்கு வந்து அவனை ரொம்ப பிடிக்குன்றதுனால அவன் முத்தா கேட்டுக்கிட்டே இருந்தானா, முத்தா அவன் ஃபஸ்ட்டு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவன் முத்தா கேட்க கேட்க கன்னத்தை வந்து பிடிச்சி பிடிச்சி கிள்ளி முத்தா கொடுத்துட்டு இருந்தான். நான் ரொம்ப நேரம் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தது அப்படின்றதுனால வந்து அதை வந்து அதையும் வந்து சரி ஒரு கிளிப்பிங்ஸாக எடுத்து நம்ம வ்ளாகில் அட்டாச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து வந்து துணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக இருக்குன்றதுனால அது நம்ம வந்து இப்போலாம் வந்து இந்த சம்மர் சீசன்றதுனாலையும் சரி, நம்ம குளியல் அதிகமாக போடுறோம் இல்லையா, அதனால சரி இது நமக்கு துணி வந்து ரொட்டீனாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால வந்து நம்ம குயிக்காக டைம் கிடைக்கும் போதே அதெல்லாம் வந்து மடித்து ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பெரிய பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து துணியை வந்து மடித்து மட்டும் வச்சுருங்க, நான் வந்து ஆர்கனைசிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்போர்ட்டிவாக ஒருத்தவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அது நமக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி இருக்கும் அண்ட் ஹாப்பியாகவும் இருக்க மாதிரி இருக்கும்ல. ஏன்னா ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு வேலையை வந்து பண்ணும்போது நம்மளோட ஒர்க்கும் வந்து குயிக்காகும் அண்ட் வந்து டைம் வந்து ரொம்ப சேவ் ஆன மாதிரி இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து துணி மடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதாவது அதை வந்து பாப்பா வந்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்க துணியும் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு ஆர்கனைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்படி வைக்கும்போது தான் வந்து அழகாக தூக்கிட்டு போய் நம்ம அவங்க ஷெல்ஃபில் மட்டும் அரேஞ்ச் பண்ணால் மட்டும் போதும். அது ரொம்ப சிம்பிளான ஒர்க்காகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக் கிரேவி வந்து நைட்டு என்னோடய வீட்டுக்காரர் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டும் அண்ட் எக்கும் வந்து பாயில் பண்ணி வச்சிட்டாரு. தக்காளி மட்டும் என்னை வந்து ஜாரில் வந்து மிக்ஸ் பண்ணி இது கிரைண்ட் பண்ணி கொடுக்க சொன்னார். நானும் பண்ணி கொடுத்துட்டேன். அண்ட் குட்டி பாப்பா அவர் வச்சு கொஞ்சிட்டு இருந்தார்.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் பாஸ் ஆச்சு. அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகையும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அண்ட் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மூவிஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ எவ்வளோ குயிக்காக வந்து சாப்பிட முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து சாப்பிட்டுட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு வீடியோ எடிட்டிங்லாம் எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக பண்ணிவிட்டு மூவிஸ் வந்து பார்க்க போகிறேன். ஸோ அதனால் விலாகையும் நாங்கள் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ இதோட எங்களோட விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.